இன்னைக்கு ஒரு சூப்பர் டேஸ்டியான ரெசிபி சிறுகீரை பொரியல். தேங்காய் பாசிப்பருப்பெல்லாம் போட்டு எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானது ஒரு 1.5 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 3 வரமிளகா, தட்டி வச்சிருக்க பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஆனியன் சேர்க்க மறந்துட்டேன். அடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சிறுகீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கீரையெல்லாம் நல்லா சுருங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை வேக தண்ணியெல்லாம் தேவையில்லை, கீரையில் இருக்க தண்ணியே போதுமான அளவு. இப்போ கீரையெல்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்ணதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சிருக்க தேங்காவும் வேக வச்ச பாசிப்பருப்பும் ஆட் பண்ணிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருக்குன்னா ஒரு சூப்பர் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சிறுகீரை பொரியல் ரெடி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபேவரட் கீரை எதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.